அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வபஅத். அயோத்தியா ராமர் கோயில், இதை பற்றி தான் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் எல்லா எல்லா செய்தி ஊடகங்களையும். இது தொடர்பான ஒரு சிறிய கருத்தை இந்த காணொலி வழியாக பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். முதலாவது, முஸ்லிம்கள் ராமர் கோயிலுக்கு எதிரானவர்களா, முஸ்லிம்கள் இந்து மத வழிபாட்டு தலங்களுக்கு எதிரானவர்களா என்று கேட்டால் ஒரு பொழுதும் கிடையாது. முஸ்லிம்கள் வழிபாட்டு தலங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஒவ்வொருவரும் அவங்கவுங்க அவங்க நம்பிக்கை கொள்ளக்கூடிய வழிபாட்டு தலங்களை உருவாக்கி தாராளமாக வணங்கிக் கொள்ளலாம். முஸ்லிம்கள் மற்ற மக்களை வாழ வழிவகை செய்யக்கூடியவர்கள், வாழ உதவி செய்யக்கூடியவர்கள். ஒருபொழுதும் வழிபாட்டு தலங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல முஸ்லிம்கள் என்பதை முதலாவது நான் பதிவு செய்கிறேன். இந்த அயோத்தியால நடந்த விஷயம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இருந்த பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி முஸ்லிம்களுடைய உணர்வை புண்படுத்தி அவர்களுடைய உரிமையை பறித்து அந்த இடத்துல ராமர் கோயிலை கட்டக்கூடியதுதான் அநீதம் என்று நாங்கள் சொல்றோம். அநீதம் என்பது எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வலியை அது வெளிப்படுத்தி காட்டுகின்றது. இது நீதியானது கிடையாது. என்னுடைய வீட்டை இடித்து விட்டு மற்றொரு வீட்டை கெட்டுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே நீதி கிடையாது. இந்த ராமர் கோயிலை இடித்து விட்டு பாபர் மசூதி கெட்டினாங்க அப்படிங்கிறதாக எந்த வரலாற்று சான்றும் கிடையாது. உச்ச உச்சநீதிமன்றம் அதை தெளிவுபடுத்தியிருக்கின்றது. ஆகவே இந்த விஷயத்துல வந்து முஸ்லிம்கள் உண்மையிலேயே பொறுமையாக தான் இருந்தார்கள், பொறுமையாக தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பொறுமைக்கு மிகப்பெரிய வெற்றி வச்சிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். இஸ்பிரு வஸாபிரு வராபத்து, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், முஃமின்களே, ஈமான் கொண்டவர்கள், இப்படியான சோதனையில நீங்கள் பொறுமையாக இருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தீர்ப்புக்கு நீங்கள் பொறுமையாக இருந்து எதிர்பாருங்கள். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நீதிக்கு தான் வெற்றி வச்சிருக்கிறான், அநீதிக்கு வெற்றி கிடையாது. சில நேரங்கள்ல அது வெற்றி மாதிரி நமக்கு தெரியும், நிச்சயமாக எந்த ஒரு வெற்றியும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதிக்கு தான் வெற்றி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறதுல நாம எப்பொழுதுமே உறுதியாக இருக்கணும். There is no inferiority complex. அது வந்து நமக்கு எந்த தாழ்வு மனப்பாடையும் கிடையாது. இந்த இழப்பையும் நாம வந்து என்ன சகித்து கொண்டு தான் ஆகணும். எல்லா இழப்பையும் நம்ம சகிச்சுட்டு இருக்கிறோம், பொறுமையாக இருக்கிறோம், அல்லாஹ்விடம் உதவி தேடிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி தருவான் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றோம். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நஸ்ர் கரீபாக இருக்கின்றது, நெருக்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக முஃமின்களுக்கு உதவி செய்வான் என்ற அந்த நிலையில இதையும் நாம அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், பொறுமையாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ராமர் கோயில் இந்த விஷயத்துக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்குறாங்க, நிறைய பேர் அதை அக்செப்ட் பண்றாங்க. இதுல முஸ்லீம்கள் பெறக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு படிப்பினை என்னன்னு சொன்னா, ரஜினிகாந்த் படம், இவ இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கெல்லாம் எத்தனையோ முஸ்லீம்களை அடிச்சு உடிச்சு அவங்க கிட்ட டிக்கெட்டை வாங்கி ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தவங்க எல்லாம் இருக்க தான் செய்யறாங்க இல்லையா? இப்ப அவர் என்ன பண்றாருன்னா, பாபர் மஸ்ஜித் இடிச்சது சரி அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ற மாதிரி தான் அவர் என்ன பண்றாரு, அந்த நிகழ்ச்சியில போய் அக்செப்ட் பண்ண கலந்து கொள்ள போறார். அது போல நிறைய ஸ்போர்ட்ஸ் செலிபிரிட்டிஸ், இப்போ இதெல்லாம் முஸ்லீம்களுக்கு, முஸ்லீம் இளைஞர்களுக்கு மிகப்பெரிய படிப்பினை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வீட்டை, இல்லத்தை இடித்து, மஸ்ஜிதை இடித்து தரைமட்டமாக்கி தான் இந்த சாதனையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அந்த சாதனைக்கு வந்துட்டு இவர்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இல்லையா? குறைஞ்சபட்சம் அவங்களுடைய திரு திரைப்படங்களை பார்க்காம, முதல்ல திரைப்படம் பார்க்கறது தப்பு, இதெல்லாம் பார்த்துட்டும் அவர்களுடைய திரைப்படத்தை பார்க்கறது, அவங்களுடைய இசையை கேட்கறது, அவங்களுடைய டிஷர்ட்ஸை போட்டிருக்கிறது, இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய வேலை கிடையாது. குறைஞ்சபட்சம் அந்த எதிர்ப்பையாவது நம்ம தெரிவிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய உள்ளத்துல ஈமானை தருவானாக, பொறுமையை தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை வணங்கக்கூடிய கூட்டமாக நம்மை மாற்றுவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.